Netrikkan சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைப்பதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இலங்கையில் பேசக்கூடிய மிக முக்கியமான இரு விடயங்களை பற்றி இந்த காணொலி மூலமாக நாங்கள் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முக்கியமாக வடபுலத்தில் ஒன்றும் மற்றது மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற ஒரு பெரு விபத்து தொடர்பாகவும் செய்தியை நாங்கள் வழங்குவதற்கு தயாராக கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று அதாவது பதினோராம் தேதி அதிகாலை நடந்த விபத்து ஒன்று இலங்கை வரலாற்றிலே இலங்கை மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்திய நிகழ்வாகவும் அரசாங்க மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட இரங்கல்களை தெரிவிக்கக்கூடிய ஒரு மிக ஒரு முக்கியமான ஒரு அனர்த்தமாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அதாவது நுவரெலியா மற்றும் கம்பளை இடையிலான ஒரு இந்த பேருந்து தொடர்ந்து சேவையின் போதும் ஆஹ் கொத்மலை பகுதியிலே நடந்த விபத்தின் மூலமாக நூறு அடிக்கு ஒரு பஸ் வந்து தடம் புரண்டிருக்கிறது. இதில் பயணித்தவர்கள் எழுபத்தி ஐந்து பேர், அதில் இருபத்தி ஒரு பேருடைய உடல்கள் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்திருப்பதாக வந்து செய்திகள் கிடைக்கப்பட்டிருப்பது. அந்த இருபத்தி பேருடைய உடல்களும் அங்கே இருக்கக்கூடிய பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டதாகவும் மிகுதி பேரை காப்பாற்றுவதற்காக இலங்கை அரசாங்கம் சார்பாக இரண்டு உலங்கு வானூர்திகள் அனுப்பப்பட்டு பலரை காப்பாற்ற நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. மீதி பேரை காப்பாற்றுவதற்காக இலங்கை சார்பாக இலங்கை வானூர்திகள் இரண்டு அனுப்பப்பட்டு அங்கே காப்பாற்று வேலைகள் நடைபெற்று வருவதாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருப்பதும். இந்த அண்மை காலமாக ஒரு எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி இந்த வீதி விபத்துகள் நடைபெற்றாலும் இந்த மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்தை ஏற்படுத்திய விபத்துகளில் இதுவும் ஒன்றாக நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். இந்த இருபத்தி ஒரு பேருடைய உயிர் என்பது சாதாரண ஒரு விடயமாக நாங்கள் கடந்து செல்ல முடியாது. இந்த விபத்தின் போது கூட எங்களுடைய நாட்டினுடைய சபாநாயகர் மற்றும் இந்த பெருந்தெருக்கள் அமைச்சர் கூட அங்கே களத்திலும் இருப்பதாகவும் அது தொடர்பான விசாரணைகளை நடத்துமாறு போலீஸ் மாதிபருக்கும் உத்தரவிட்டதாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் கூட தன்னுடைய இரங்கல் செய்தியை வந்து தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு ஒரு அனர்த்தம் நடக்கும் என்று தான் எதிர்பார்க்கவில்லை எனவும் இது எங்களுடைய நாட்டுக்கு நடைபெற்ற மிகவும் ஒரு பாரதூரமான அனர்த்தங்களில் இது ஒன்றாகவும் வந்து அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதை தவிர அங்கே உயிரிழந்த இருபத்தி ஒரு பேருடைய குடும்பத்தினருக்கு தலா ஒரு மில்லியன் ரூபாய் பணத்தை வழங்குவதற்காக வந்து வேலைப்பாடுகள் நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் அண்மை காலமாக இவ்வாறான விபத்துகளிலிருந்து தாங்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருப்பதாகவும் இந்த அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்தாலும் சட்டங்களை நாங்கள் கடுமையாக கொண்டு வந்தாலும் அதிலே ஒரு சாரதி அவர்களுடைய செயற்பாடுகளும் இவ்வாறான விபத்துகளிலிருந்து எங்களை மீட்டுக் கொள்வதற்கான வாய்ப்புகளாக இருக்க வேண்டும். இதனையே அந்த அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தன்னுடைய இரங்கல் செய்திகளில் தெரிவித்திருக்கிறார். உண்மையாக நாங்கள் பார்க்கிற போது அண்மை காலமாக இவ்வாறான விபத்துக்கள் இலங்கை மட்டத்திலே நடைபெறுவது குறைவானதாக இருந்தது. ஆனால் இன்று இவ்வாறு ஒரு இருபத்தி ஒரு பேருடைய உடல்கள் மீட்கப்பட்ட என்கின்றது போது அது மிகவும் ஒரு கவலையான விடயமாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இதில் எழுபத்தி ஐந்து பேர்கள் பயணித்ததாகவும் இருபத்தி ஒரு பேருடைய உடல்களே உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மீதி பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அதிலே வைத்தியசாலையில் படுகாயமடைந்தவருடைய நபர்களின் எண்ணிக்கை கூட இன்னும் மிகவில் வெளியிடப்படும் எனவும் அங்கே இருக்கக்கூடியவர்கள் அ- அங்கே இருக்கக்கூடியவர்களும் இந்த உயிரிழந்த எண்ணிக்கையில் வந்து மிகவும் அதிக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவை ஒரு புறம் இருக்க, வடபகுதியிலே நடைபெற்ற முக்கிய நிகழ்வு ஒன்றை இந்த காணொலி மூலமாக பகிரலாம் என்று நினைக்கிறேன். அதாவது மே மாதம் அஹ், பதினெட்டாம் தேதி எங்களுடைய முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வு தற்போது இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்திலே நல்லூர் பிரதேசத்திலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நல்லூர் பிரதேசத்திலே தியாக திலீபன் அவருடைய நினைவு சின்னத்துக்கு முன்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தங்களுடைய முள்ளிவாய்க்கால் கஞ்சி நினைவேந்தலை வந்து அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு வார காலமாக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்படுவது வந்து வழமை. அதன் பின்னராக இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அஹ், நடைபெற்று வருவது வந்து வந்து வழமை. மே பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நடைபெறுகின்றதை முன்னிட்டு இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் இவ்வாறாக தங்களுடைய முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். இங்கே பலர் பல பல பொதுமக்களும் கலந்து கொண்டும் அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வேண்டி பருகியதாக வந்து செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆகவே எங்களுடைய வடபுலத்திலே ஒரு அவலத்தினுடைய ஒரு விழிப்பாக இவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அஹ், மத்திய பிரதேசத்திலே இருபத்தி ஒரு பேரும் அஹ், இறந்திருப்பதான செய்திகள் வந்து எங்களுக்கு மிகவும் ஒரு கவலை அளிக்கிறது கூறிக்கொண்டோம் இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.